அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் பெயரால் ஓதுகிறேன். அளவற்ற அருளாளன். இந்த குர்ஆன் அவன் கற்றுத்தந்தான். மனிதனை அவன் படைத்தான். அவனுக்கு பேச்சையும் விளக்கத்தையும் கற்றுக் கொடுத்தான். சூரியனும் சந்திரனும் கணக்குப்படி செயல்பட்டு கொண்டே இருக்கின்றன. செடி கொடிகளும் மரங்களும் அவனுக்கு சுஜூது செய்கின்றன. வானத்தை படைத்து அதனை அவன் உயர்த்தினான். தராசையும் நீதத்தையும் அவன் அமைத்தான். தராசில் நீங்கள் வரம்பு மீறாமல் இருப்பதற்காக. நிறுவையை நீதியாக நிலை பெறச் செய்யுங்கள். தராசை குறைத்து விடாதீர்கள். மேலும் பூமியை படைத்து அதனை படைப்பினங்களுக்காக அவன் அமைத்தான். அதில் பழங்களும் பாலைகளுடைய பேரிச்ச மரங்களும் இருக்கின்றன. இன்னும் மேல் தொலிகளுடைய தானியங்களும் வாசனை பூண்டுகளும் இருக்கின்றன. ஆகவே மனிதர்களே, ஜின்களே, உங்கள் இரு இனத்தவரின் ரப்பின் அருட்கொடைகளில் எதனை நீங்கள் இரு இனத்தவரும் பொய்யாக்குகிறீர்கள்?